ஜன்னல். அடுத்த வீட்டு ஜன்னலைப் பார்க்கும் நாம் நம் வீட்டிலும் ஜன்னல் இருப்பதை மறந்து விடுகிறோம். தாய்: பக்கத்து வீட்டு பாட்டி உறங்கவே இல்லை. எல்லோரையும் திட்டிக்கிட்டே இருக்கா. அவளை என்ன செய்வதென்று புரியாமல் தத்தளிக்குது குடும்பம். மகள்: எப்ப பாரு அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டிப் பாத்துக்கிட்டே இருந்தா இங்க உள்ள பொழப்ப யாரம்மா பாக்கறது? தாய்: அவங்க பாட்டிய வீட்ல வச்சுக்கிட்டு சிரமப்படறாங்க. உனக்கு தெரிஞ்ச மனோதத்துவர ரெஃபர் பண்ணலாம்ல. அவங்களுக்கு உதவுன மாதிரியும் ஆச்சு, உன் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் ஆச்சு. என்ன நான் சொல்றது கரெக்டா? மகள்: உன்ன ஃபர்ஸ்ட் ரெஃபர் பண்றேன். அப்புறமா பாட்டிய ரெஃபர் பண்றேன் என நக்கலாக கூறி பக்கத்து வீட்டிற்குள் சென்றாள் மகள். சில மணி நேரம் கழித்து ஆம்புலன்ஸ் வந்தது. பத்திரமாக பாட்டியையும் அவள் குடும்பத்தாரையும் ஆம்புலன்சில் ஏற்றி அனுப்பி வைத்து விட்டு வீடு திரும்பிய போது கையில் தொலைபேசியுடன் தரையில் மயங்கி விழுந்து கிடந்த தாயைக் கண்டு அதிர்ச்சியுற்றாள் மகள். விழிப்படைய வைக்க நீரை முகத்தில் தெளித்தும் நினைவு வரவில்லை. அவசர அவசரமாக ஆம்புலன்சுக்கு போன் செய்து தாயும் மகளும் எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் ஆகி சிறிது நேரம் கழித்து கண் விழித்த தாயிடம் மகள் கேட்டாள், என்னதான் ஆச்சு? ஏன் மயங்கி மயங்கினாய் அம்மா? பெரும் தயக்கத்துடனும் அதிர்ச்சியுடனும் தாய் கேட்டாள், இப்போ எங்கடி இருக்கோம்? மகள்: பாட்டிய வழியனுப்புன கையோட கையுடன் உன்ன கூட்டிக்கிட்டு நான் ஹாஸ்பிடலுக்கு வந்திருக்கேன் என்றாள் மகள். தாய்: ஏண்டி இப்படி பண்ணுன? எல்லாம் போச்சு. பிசினஸ் ஆர்டர் எடுத்தவன் கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணிட்டான். பயங்கர லாஸ் ஆகிடுச்சுடி என அழத் தொடங்கினாள் தாய். மகள்: நான் படிச்சிட்டு வேலைக்கு தானே போய்க்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் இந்த பிசினஸ் டென்ஷனெல்லாம் உனக்கு தேவையில்லாம நீ எதையாவது இழுத்துக்கற அம்மா சொன்னா கேட்கவே மாட்ட. நீதான் போய் நீதான் போய் அடுத்த வீட்டு ஜன்னல எட்டிப் பாத்து ஹெல்ப் பண்ண போறியாக்கும். நம்ம வீட்டு ஜன்னல எட்டிப் பார்த்தாலே அதைவிட சூப்பரா இருக்கும் மத்தவங்களுக்கு என்று புலம்பியபடியே மகள் கூறினாள். ஒரு வாரம் கம்ப்ளீட் ரெஸ்ட்னு டாக்டர் சொல்லிட்டாரம்மா. எல்லா பிரச்சனை எல்லா பிரச்சனையையும் நானே நான் செட்டில் பண்ணிக்கிறேன் அம்மா. இனி நீ ரெஸ்ட்ல மட்டும் தான் இருக்கணும். வேற பேச்சுக்கு இங்கு இனி இடமில்லை என்று கூறிய மகளிடம் சரி என அழுத்தத்துடன் வாடியது முகம் வாடியது தாயின் முகம். இருவரும் பேசிக் கொண்டிருந்த ஹாஸ்பிடல் ரூம் ஜன்னல் அருகே ஒருவர் நின்று இவர்கள் இருவரின் முழு கதையையும் கேட்டுக் கொண்டிருந்தார். பின் மறைந்தார். அவர் பெயர்தான் கடவுள்.